ஐயோ, இப்படி ஒரு தங்கமான மனசுக்காரிய நான் பார்த்ததே இல்லம்மா. மேனகா மாமியாருக்கு அப்படி ஒரு தங்கமான மனசு. மருமகளை பத்தி போட்டு கொடுத்தோம்ல, அதுக்கு எனக்கு என்ன நன்றி சொல்லிட்டு போறாங்க. இந்த ஊர்ல என்ன பெருமை என்ன யாருமே பேசுனது இல்ல. ஆனா மேனகாவோட மாமியார் என்ன என்ன பெருமையா பேசிட்டு போறாவோ. என்ன அவங்க வீட்டுக்கு விருந்துக்கெல்லாம் ஒரு நாள் வான்னு கூப்பிட்டுட்டு போறாவோ. அச்சச்சோ, அச்சச்சோ. என்ன பத்தி இவ்வளவு பெருமையா பேசி நான் இது வரைக்கும் கேட்டதே இல்ல. அவங்க என்ன பெருமையா பேசும் போதெல்லாம் எனக்கு புல்லரிச்சு போச்சு. இப்படி ஒரு தங்கமான மனசு மாமியாரையே இந்த மேனகா இப்படி பாடா படுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தா, இந்த மேனகா சரியான கூமுட்டை. இப்படியாப்பட்ட மாமியார் கிட்ட நல்ல மருமகளா நடிச்சு அவங்கள கைக்குள்ள போட்டு வைக்கிறதுக்கு இந்த மேனகாவுக்கு துப்பு இல்ல. சரியான கிறுக்கி இந்த மேனகா. அப்படியாப்பட்ட மாமியார் கிட்ட போய் சண்டை போட்டு கிடக்க பாரு. ஒரு நாலு வார்த்தை மாமியார் கிட்ட பெருமையா பேசினானா அப்படியே மாமியார் மயங்கி போயிருவாங்களா. எத்தி நீங்க வைக்க குழம்புதான் நல்ல ருசியா இருக்கு, நீங்க வீட்டை தூத்து பெருக்குனாதான் வீடு சுத்தமா இருக்கு, உங்களை மாதிரி நல்லவங்க இந்த உலகத்துல யாராவது உண்டாத்தே அப்படின்னு பெருமையா நாலு வார்த்தை எடுத்து விட்டேன்னா மாமியார் உனக்கு நல்ல பக்கபலமா இருந்திருப்பாவோ. வீடு சொத்து பத்துன்னு எல்லாத்தையும் மவன் பேர்ல எழுதாம மருமக பேர்ல எழுதி அழகா வப்பாவல. அந்த வாய்ப்பெல்லாம் விட்டுவிட்டு இங்க மைனிக்காரி கூட சண்டை போட்டுட்டு சோத்த தின்னுட்டு கிடக்கா. சரியான கிறுக்கி. இப்படியாப்பட்ட மாமியார் எனக்கு மட்டும் வச்சிருந்தாவன்னா ஐயோ இந்நேரம் நான் அந்த ஊருக்கே மகாராணியா மாறி இருப்பேனே. சரி, என்னத்த செய்ய, யாருக்கு என்ன கொடுத்து வச்சிருக்கோ அதானே கிடைக்கும். கூப்பிட்ட மரியாதைக்காகவாது சுசீலாம்மா வீட்டுக்கு ஒரு நாள் போயிட்டு சாப்பிட்டு எடுத்துட்டு வரணும். ஏக்கா, கீதாக்கா. யாரு மாதிரி கீதாக்கான்னு என்ன பாசமா கூப்பிடுறது? எக்கா திரும்பி பாருங்க, நான் தான் ரேவதி. நீயாமா? ஆஹா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மேனகா மாமியார் என்ன பெருமைப்படுத்திட்டு போனாவோ. இப்ப மேனகா சம்மந்திகாரி வந்திருக்கா. நமக்கு ஏதாவது சன்மானம் தரதுக்கு தான் வந்திருக்கான்னு நினைக்கேன். இப்படியே ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் தருவா, வாங்கி எடுத்து வச்சுக்கிட வேண்டியதான். ரேவதி வாமா, உங்க சுசீலா பெரியம்மா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பேசிட்டு போனா பாத்துக்க. ஓஹோ அப்படியா, சரி சரி. எங்க பாரு ரேவதி, எனக்கு இந்த புகழ்ச்சி எல்லாம் ரொம்ப பிடிக்காது பாத்துக்க. அப்புறம் அது நீங்க வந்து எனக்கு சன்மானம் தருவியா, ஒரு நூறு ஐநூறு ரூபாய் இல்ல ஆயிரம் ரூபாய் தருவியங்கிற ஒரு நினைப்புல நான் அந்த காரியத்தெல்லாம் பண்ணல பாத்துக்க. உன் மைனிகாரிய பத்தி உங்க பெரியம்மா கிட்ட போன் பண்ணி சொல்ல வேண்டியது என் கடமையாக்கும். ஏன்னா பாவம் பத்தியா, இங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு உங்க பெரியம்மா தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல. அந்த நல்ல மனசுக்காரங்களுக்கு ஒரு உதவி பண்ணணுமேங்கிற ஒரு எண்ணத்துலதான் நான் போன் பண்ணி சொன்னேன் பாத்துக்க. அதனால நான் என் கடமையை தானே செஞ்சேன். சுசீலாம்மா என்ன பாராட்டுனதே போதும். நீ என்னோட சின்ன பிள்ளை தானே, நீ எல்லாம் என்ன ஒண்ணு பாராட்டாண்டமா. உங்க பெரியம்மா என்ன கூப்பிட்ட மாதிரி ஒரு நாள் உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வரேன். என்னம்மா? ஏக்கா, எங்க பெரியம்மா உங்களை விருந்துக்கு வான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா நான் என்னுடைய சன்மானத்தை உங்களுக்கு தராம இருக்கலாமாக்கா? ஏன்னா நீங்க பண்ணின காரியம் அப்படி இல்ல. அதெல்லாம் ஒண்ணு இல்ல ரேவதி, அத நான் சொன்னோம்ல என் கடமையை தான் செஞ்சிருக்கேன்னு. ஆமாக்கா, நீங்க உங்க கடமையை செஞ்சீங்கன்னா நானும் அதுக்கு திருப்பி என் கடமையை செய்யாண்டமா. ரேவதி, நான் மத்தவங்கள மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அத நான் ஏற்கனவே சொன்னோம்ல, எனக்கு புகழ்ச்சி எல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுன்னு. கீதாக்கா, நீங்க எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? ரேவதி, ரேவதி, என் கையை! என்ன பாராட்டி சன்மானம் தாரேன்னு சொன்ன, இப்ப இப்ப என்னடான்னா என் கைய முறுக்கி வச்சிருக்க. சன்மானம் தானே தந்துட்டா போச்சு. என் குறுக்கலே மிதிச்சு தள்ளி போட்டாளே. சன்மானம் வேணுமாம்ல சன்மானம். திமிரு பிடிச்ச நாலு முடி. அம்மா, என்ன இவ பேசுறா? இவ்வளவு நேரம் பெருமைப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தா இப்ப என்னடான்னா திமிரு பிடிச்ச நாலு முடின்னு என்ன பார்த்து சொல்லுதா? ம், திமிரு பிடிச்சவள, எவ்வளவு திமிரு இருந்தா அடுத்த வீட்டு விஷயத்துல நீங்க தலையிடுவீங்க. இங்க பாரு ரேவதி, நீ என்ன பத்தி தப்பா புரிஞ்சு வச்சிருக்க. நான் எல்லார பத்தியும் எப்படி புரிஞ்சு வச்சிருக்கணுமோ அப்படி புரிஞ்சுதான் வச்சிருக்கேன். அத்தாடி, இவ மேனகாவுக்கு மிச்சமா இருப்பா போலுக்கே. முதல்ல அடுத்த வீட்டு வேலையை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்க வீட்ல வேலை இருக்கான்னு பார்க்கணும், சரியா? அப்படி வேலை இல்லைன்னா வீட்லயே படுத்து தூங்கணும். அதுக்கு இல்லாம அடுத்த வீட்ல என்ன பிரச்சனை நடக்கு, பக்கத்து வீட்ல என்ன பிரச்சனை நடக்கு, யாருக்கிட்ட யார பத்தி கோல் முட்டி கொடுக்கலாம்னு ஒவ்வொருத்தரை பத்தியா ஒவ்வொருத்தர்கிட்டயும் போட்டு கொடுத்துட்டு இருக்கியா, அப்படிதானே? பாரு ரேவதி, நான் உங்க பெரியம்மா கிட்ட உங்க மைனியை பத்தி தானே சொல்லி கொடுத்தேன். அத சொல்லிட்டு இருக்கோம்ல, எங்க வீட்டு விஷயம் உங்களுக்கு தேவையா? யாத்தாடி, இந்த ரேவதி சரியான ஆளா இருப்பா போலுக்க. பேசிக்கிட்டு இருக்கும்போதே பலார்னு கன்னத்துல அரைஞ்சு போட்டாளே. வீட்ல வேலை வெட்டி இல்லாம திமிர் எடுத்து போய் திரியுதியே. இப்படி எல்லாம் சொல்லாதம்மா ரேவதி. உங்க பெரியம்மா வேற என்ன பாராட்டிட்டு தானே போனாவ. எங்க பெரியம்மா பாராட்டிட்டு தான் போவாங்க. ஏன்னா அது மாமியார் மருமக பிரச்சனை. நான் அத பத்தி எல்லாம் எதுவும் நினைக்கல. என்னால வந்த ஒரு பிரச்சனையை நானே எங்க பெரியம்மா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மறைச்சிட்டேன். ஆனா நீங்க என்னடான்னா இங்க இருந்து போன பண்ணி எங்க பெரியம்மா கிட்ட சொல்லி சண்டைய மூட்டி விட்டுருக்கிய, அப்படிதானே? நான் நல்ல காரியம் தானே பண்ணினேன் ரேவதி, உனக்கே இவ்வளவு கோபம் வருது. ஆமா ஆமா, அப்படியே நல்ல காரியம் தான் பண்ணி போட்டியே. உன் மைனிகாரி இப்ப அங்க இல்லைன்னா உங்க பெரியம்மா நிம்மதியா இருப்பாவல்ல. எங்க பெரியம்மாவுக்கு மருமகளை எப்படி சமாளிக்கணும்னு எல்லாம் தெரியும். நான் அதை பத்தி எல்லாம் கூட கவலைப்படல. என்னால வந்த ஒரு சின்ன பிரச்சனையால இப்ப சின்ன பொண்ணுக்கு கஷ்டப்பட போறாங்களே, அதை நினைச்சுதான் எனக்கு சங்கடமா இருக்கு. அந்த நிலைமைக்கு ஆளாக்கிறது நீங்க தானே. ஏதாடி அம்மா ஒவ்வொரு பேச்சுக்கும் ஒவ்வொரு அடி அடிக்கால என்னால தாங்க முடியலடா சாமி. போட்டு கொடுத்தது தப்பா? திமிரு பிடிச்ச கீதாக்கா, உங்களையெல்லாம் இப்படி அடிக்க கூடாது, தலைகீழ கட்டி தொங்க விடணும். ஏத்தாடி, தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவாளாமா? இவளுக்கு மேனகாவே பரவாயில்ல. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே கழுத்தை நெரிச்சிடலாம் போல இருக்கு. என்னது கழுத்தை நெரிக்கணும் போல இருக்கா? ஏத்தாடி, இவ செஞ்சாலும் செஞ்சு போடுவாமா? ஏத்தாடி, மேனகாவும் இப்படிதான் இவகிட்ட அடிய வாங்கியிருப்பாளோ? அவ இவகிட்ட அடிய வாங்கினாலும் வெளியே காட்டியிருக்க மாட்டாளே. இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தோம்னா அவ்வளவுதான். அப்புறம் என்ன சட்னி ஆக்கி என் கிட்னியவே எடுத்து போடுவா. நைசா எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான். கீதாக்கா, எங்க ஓடுவிய? எங்க போனாலும் உங்களை நீங்க விடவே மாட்டேன்.
ரேவதி, என்னாச்சு?
நாலு மணி. என்னாச்சு ரேவதி? ஏக்கா, நீங்களா?
என்னாச்சு ரேவதி, எதுக்கு இவ்வளவு கோவமா இருக்கா?
சின்ன பொண்ணுக்கா, ரொம்ப சாரிக்கா. என்னால தானக்கா உங்களுக்கு இந்த வீண் கஷ்டம் எல்லாம்.
என்ன சொல்லுதா ரேவதி?
ஏக்கா, என்னால வந்த பிரச்சனையால தானே இப்ப என் மைனிகாரி உங்க வீட்டு பக்கத்துலயே குடி வர போறாங்க. என் மைனிகாரி தொந்தரவு இல்லாம இவ்வளவு நாளா நிம்மதியா இருந்திருப்பீங்க. இப்ப ஏத்தாப்புல வீட்டுக்கே குடி வர போறாங்க. என்னென்ன பாடுபடுத்த போறாளோ.
இங்க பாரு ரேவதி, அதுக்கெல்லாம் போட்டு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத.
இல்லக்கா, இந்த பிரச்சனைக்கு காரணமே நான் தானே. நான் எங்க பெரியம்மா கிட்ட அந்த ஜூஸ் பிரச்சனை எல்லாம் சொல்லாம தான்க்கா இருந்தேன். ஆனா அந்த நாலு முடி கீதாக்கா இங்க நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் போன் பண்ணி எங்க பெரியம்மா கிட்ட சொல்லியிருக்காவோ. அதான் எனக்கு இருந்த கோபத்துல அந்த கீதாக்கா நாலு முடிய அடிச்சு மிதிச்சு போட்டேன்.
என்ன சொல்லுதா ரேவதி?
ஆமாக்கா, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் நாலு முடி தானே. அதான் அடிச்சு மிதிச்சு துவைச்சு போட்டோம்ல, ஐசா எஸ்கேப் ஆயிட்டாவோ. நாலு முடி.
ரேவதி,
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருதுக்கா. இங்க நடந்த விஷயத்தெல்லாம் எப்படி யாருக்கும் தெரியாம எங்க பெரியம்மாவுக்கு போன் பண்ணி சொல்லிருக்காவ பாத்தீங்களா? எனக்கு கோவம் வராம என்னக்கா செய்யும்?
சரி விடு ரேவதி, அது எப்படியும் மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதெல்லாம் ஒரு நாள் சரியாயிரும்.
அக்கா, எங்க மைனிக்கு எங்க பெரியம்மாவுக்கு பிரச்சனை, நான் ஒண்ணும் வருத்தப்படல. அதுக்காக நான் ஒண்ணும் கோவமும் படல. இப்ப இந்த பிரச்சனையால என் மைனிகாரி எங்க வீட்டை காலி பண்ணிட்டு இங்க வந்துருவாவோ. ஆனா சின்ன பொண்ணக்கா வீட்டுக்கு ஏத்தாப்லயே குடி வந்து இந்த அக்காவெல்லாக்கா கஷ்டப்படுத்துவாவோ. என்னால சின்ன பொண்ணக்காவுக்கு கஷ்டம் வந்துட்டேன்னு தான்க்கா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
இங்க பாரு ரேவதி, நீ என் மேல நல்ல பாசமா இருக்கா, எனக்கு அது நல்லா புரியுது. ஆனா நான் கஷ்டப்படுவேனேன்னு நீ ஒண்ணும் நினைக்காத. என் சம்மந்திகாரி இனிமேல்லாம் என்கிட்ட வாலாட்டவே முடியாது.
இல்லக்கா, என் மைனிகாரிய பத்தி எனக்கு நல்லா தெரியும். வேணும்னே எதையாவது ஒண்ண சொல்லி சண்டை தானக்கா மூட்டி விடுவாவோ.
இங்க பாரு ரேவதி, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனை ஆயிட்டுலாம் நீ நினைக்கவே நினைக்காத. உன்னால இந்த பிரச்சனை ஆகாட்டாலும் என் சம்மந்திகாரிய பத்தி எனக்கு நல்லா தெரியும். மாமியார் வீட்டுல இருந்து எப்படிடா கிளம்பி இங்க வரலாம், இல்லைன்னா தனி கொடுத்தனம் போகலாம்னு தான் அவ ஒவ்வொரு நிமிஷமும் யோசிச்சுக்கிட்டே இருப்பா. இப்ப உங்க பெரியம்மா வந்து சண்டை போட்டு அவளை வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லதே அவளுக்கு சந்தோஷம் தான். ஆனா அவ இங்க வந்து உட்காந்துக்கிட்டு என்ன சங்கடப்படுத்துவா கஷ்டப்படுத்துவான்லாம் நீ எதுவுமே நினைக்காண்டாம்.
ஆமா ரேவதி, நீ எதுவுமே சங்கடப்படாதம்மா. இங்க ஒரு பிரச்சனையும் ஆகாது. நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிட்டுதோம்.
அதுக்கு இல்லக்கா, என்னால இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டேன்னாக்கா எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
ரேவதி, நாங்களே நாலு முடியாதான் இவ்வளவு நேரமா தேடிட்டு கிடந்தோம். ஆனா இன்னைக்கு நாலு முடிக்கு உன் கையால அடியும் மிதியும் வாங்க வேண்டிய நிலைமை.
ஆமாக்கா, என்னால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் அன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் நான் எங்க பெரியம்மா கிட்ட சொல்லவே இல்ல. ஆனா அதையும் இங்க இருந்து போன் பண்ணி எங்க பெரியம்மா கிட்ட சொல்லிருக்காவ பாத்தீங்களா? அதுக்கு தான் எனக்கு பயங்கர கோவம் வந்துட்டு.
ஆனா இந்த நாலு முடிய எவ்வளவு அடிச்சு மிதிச்சாலும் அறிவே வராது. இங்க பாரு ரேவதி, நீ மனசுல எதையும் போட்டு குழப்பிக்கிடாத. நீ நிம்மதியா வீட்டுக்கு போ.
ஆமா ரேவதி, நீ மனசுல எதையும் போட்டு குழப்பிக்கிடாத, நாங்க பாத்துக்கிட்டோம். சரியா? நீ வீட்டுக்கு கிளம்பு.
ஏக்கா, என்ன மன்னிச்சிருங்கக்கா.
அட நீ வேற, இதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்கணும் அவசியமே இல்ல.
சரிக்கா, நான் கிளம்புதேன் என்ன?
சரி ரேவதி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாண்ணா.
ஆ சரிக்கா. ஏக்கா போயிட்டு வரேன் என்ன?
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. chinna ponnu, ரேவதி பாவம் பத்தியா, அவளாலதான் இவ்வளவு பிரச்சனை ஆயிட்டுன்னு மனசு ரொம்ப வருத்தப்படுத பத்துக்க.
ஆமாக்கா, அப்படிதான் மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா. நாலு மணிக்கு ரேவதி கிட்ட வாங்கின அடியும் மிதியுமே இன்னைக்கு காணும், நாளைக்கு பாத்துக்கிடலாம்க்கா.
ஆமா chinna ponnu, வா போவோம்.
என்னங்க இவ்வளவு நேரமாக்கிட்டு இருக்கிய? சீக்கிரமா மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துட்டு வாங்க, நம்ம வண்டியில போட்டுட்டு சீக்கிரமா கிளம்புவோம்.
எடி, இங்க என்ன ரன்னிங் ரேஸா நடந்துகிட்டு இருக்கு? நான் மூட்டையை தூக்கிட்டு ஓடியே வர்றதுக்கு
ஏங்க நேரம் ஆகுதுலாங்க, வீட்டுக்கு போகணும்ல, அதுக்கு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
நேரம் ஆகுதுன்னா நீயும் போய் மூட்டை முடிச்செல்லாம் போய் எடுத்துட்டு வா.
இங்க பாருல, அவ மட்டும் என் வீட்டு நடையில காலை வச்சா காலை தரிச்சு போடுவேன், தரிச்சு. பாத்தீங்களா உங்க அம்மா சொன்னத? நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா உங்க அம்மாவுக்கு அது பொறுக்காதுல்ல.
எம்மாடி தாயே, நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருந்தாலே எனக்கு பெரிய ஹெல்ப் தான். இந்தா இந்த மூட்டையை வாங்கி வண்டியில வை. இவ வாயை திறந்தாலே பிரச்சனை தான்.
எத்தே இவ்வளவு நாளா என் மருமக வீட்டுக்கே வர மாட்டேக்கா, ஒரு வாரத்துல அஞ்சாறு நாள் அம்மா வீட்லயே போய் இருந்துருதா, அப்படி இப்படின்னு என்ன ஏசிக்கிட்டே இருப்பேல. இன்னைக்கு உங்க வாயாலேயே வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல வச்சுட்டானா? இருக்கி சரியான பைத்தியக்காரி. மாமியார் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னது இவளுக்கு சந்தோஷம் போலுக்கு. ஏங்க வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க.
இந்தா புடி.
ஏல வீட்டை காலி பண்ணுதான்னு சொல்லிக்கிட்டு வீடு மொத்தமா புல்ல காலி பண்ணிட்டு போயிடாதீல. ஏத்தே உங்க பொருள் எல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் தேவையில்ல.
ஏம்மா, நம்ம வீட்டு பொருள் எதையுமே நான் எடுத்துட்டு போகலம்மா. அவ அவங்க அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்தாள்ல, அந்த பொருளை மட்டும்தான் எடுத்துட்டு போறேன்.
கேட்டுக்கிடுங்க மாமியார, திமிரு பிடிச்சவ. ஆமா ஆமா, அப்படியே அம்மா வீட்ல இருந்து நிறைய பொருள் அள்ளி எடுத்து கொண்டுட்டு வந்துட்டாள்ல. ரெண்டு மூணு சாக்கு மூட்டையும் ஒரு கட்டப்பையும் தூக்கிட்டு போற. இதுக்கு ஒரு பேச்சு வேற. ஏங்க நம்ம பொருள் எல்லாம் எடுத்து வச்சாச்சுல, கிளம்புவோமா?
ஆ ஆ கிளம்பலாம்.
ஏத்தே நாங்க கிளம்புறோம். போம்மா தாயே, நீ எப்ப இங்க இருந்து கிளம்புதியோ அப்பதான் எனக்கு நிம்மதி. இவகிட்ட எங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்ல இல்ல.
அம்மா போயிட்டு வரேன் என்ன?
ம் சரிம்மாக்கா, போயிட்டு வா. இவகிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்க என்ன, உன் ஃப்ரெண்ட் அங்க இருக்காதேன்னு தான் உன்னை நம்பி விடுதேன்.
சரிம்மா, நான் பாத்துக்கிடுதேன்.
சரி சரி, சீக்கிரமா கிளம்பு. இல்ல ஒரு நிமிஷம் நில்லு.
ஏம்மா என்னாச்சு?
ஒருவேளை மாமியார் எனக்கு சீதனமா ஏதாவது தர போறாங்களா? இந்தால உன் பொண்டாட்டி சீதனமா கொண்டுட்டு வந்த பொருள், இத மறந்து விட்டுட்டு போறீங்களா?
என்னம்மா எல்லாம் அழுக்கு பாத்திரமா இருக்கு?
ஆமா, இப்படிதான் அம்மா வீட்ல இருந்து கொண்டுட்டு வந்தா சீதனம்னு, அதான் அப்படியே கிடக்கு, எடுத்துட்டு போல. இப்ப இது எல்லாத்தையும் மறந்து இங்கேயே விட்டுட்டு போனேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் தான் எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கேன்னு உன் பொண்டாட்டி அதையும் கதையா கட்டுவா. மாமியாரே நீங்க ரொம்ப தான் உஷாரு. பின்ன உன்ன மாதிரி மருமக கிட்ட உஷாரா தான் இருக்கணும். இந்தால புடி பாத்திரம்.
ஐயோ, வீட்டுக்கு போன உடனே பாத்திரம் கழுவுற வேலைய வச்சு பட்டாள.
என்ன வண்டி கிளம்பட்டும். Right right. எப்பாடா மழை பெஞ்சு வாஞ்ச கதையெல்லாம் இருக்கு. என்னங்க ரெண்டு சிக்கன் பிரியாணி ஆர்டர் போடுங்க. இனி மருமவ தொல்லை எனக்கு இல்ல.
எங்க சொல்லதை கேளுங்க, பைய விடுங்க.
chinna ponnu, நான் சொல்லதை கொஞ்சம் கேளுடி.
ஆமா, இவ்வளவு நாளா நீங்க சொன்னதை எல்லாம் கேட்டாச்சு. இனிமேல் உங்க பேச்சு கேட்டுட்டு என்னால இங்க இருக்க முடியாது. பைய விடுங்கன்னா விடுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு அதை கொஞ்சமாவது கேளுடி.
பாருங்க, ஏற்கனவே உங்க மேல நான் பயங்கர கோபத்துல இருக்கேன். தயவு செஞ்சு பைய விடுங்க, நான் கிளம்பணும்.
எடி போகாதடி chinna ponnu, உங்க அம்மா வீட்டுக்கு போகாதடி, சொல்லதை கேளு.
நான் எதுக்கு போகாம இருக்கணும்? உங்களுக்கு உங்க தங்கச்சி தானே முக்கியம். உங்க தங்கச்சி இங்க வந்தாலே பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சு இருந்துமே பெரிய இவர் மாதிரி என் தங்கச்சி என் வீட்டுக்கு எய்த்தாப்புல உள்ள வீட்டுலதான் இருப்பான்னு பெரிய பெருமையெல்லாம் சொன்னீரு.
எடி அதை நான் எதுக்கு அப்படி சொன்னேன்னு கொஞ்சமாவது கேளுடி.
பாருங்க, இனிமேல் உங்க பேச்சு கேட்கறதுக்கு நான் தயாரா இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க தங்கச்சி இங்க வந்துருவா. இனிமேல் நான் அந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன். உங்க தங்கச்சி எப்ப இங்க இருந்து கிளம்புதாலோ அப்பதான் நானும் எங்க அம்மா வீட்டுல இருந்து திரும்ப இங்க வருவேன்.
மாணிக்கா, ஏல மாணிக்கா, என்னாச்சு?
இங்க பாருமா, chinna ponnu பைய தூக்கிக்கிட்ட அம்மா வீட்டுக்கு கிளம்புதேன்னு நிக்கா.
ஓஹோ, அதுவா, சரி சரி.
chinna ponnu, நான் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கும்னு உனக்கும் தெரியும்லாட்டி.
அதே மாதிரி நான் ஒரு முடிவெடுத்தா அந்த முடிவுல இருந்து நான் மாறவே மாட்டேங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரியும்ல.
ஆஹா, இவளை எப்படியாவது மாமியார் வீட்டுக்கு போகாம தடுக்கணும்னு நாம என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு பதில ரெடியா வச்சிருக்காள.
ம், பேஸ் பேஸ், காபி நல்ல ருசியா இருக்கு.
எம்மா, உனக்கு என் மேல கொஞ்சமாவது அக்கறை இருக்கா?
என்ன மக்கா, அக்கறை இல்லன்னு என்ன பார்த்து சொல்லிட்ட?
பின்ன என்னம்மா, என் பொண்டாட்டி என் மேல கோவப்பட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புதேன்னு நின்னுகிட்டு இருக்கா. அவளை எப்படியாவது தடுத்து நிறுத்தலாமான்னு பாத்துக்கிட்டு இருந்தா நீ என்னடானா அப்படியே உட்கார்ந்து காப்பிய ரசிச்சு ருசிச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆமா, காப்பிய ரசிச்சு ருசிச்சு தான் குடிக்கணும். என்ன மக்கா, காப்பி அவ்வளவு ருசியா இருக்கு. என் மருமவ போட்ட காப்பி என்ன ருசி தெரியுமா? ம், பேஸ் பேஸ்.
இவன் என்னம்மா புரியாம பேசிக்கிட்டு இருக்க? உன் மருமக கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுமா.
இங்க பாருல, என் மருமவ வீட்டை விட்டுலாம் கிளம்ப மாட்டா.
என்னம்மா சொல்லுத?
ஆமல, என் மருமவ என்ன விட்டுட்டுலாம் அவ அம்மா வீட்டுக்கு கோவப்பட்டு போக மாட்டா.
என்னம்மா சொல்லுதா?
அட ஆமல, என் மருமவ என்கிட்ட ஏற்கனவே சொல்லிதான் வச்சிருக்கா, என்ன விட்டுட்டுலாம் என் மருமவ போக மாட்டா. மருமவள அப்படிதானே?
ஆ, இங்க என்ன நடக்கு?
எங்க பேக்க விடுங்க.
போகாத chinna ponnu.
இங்க பாருங்க, நீங்க உங்க தங்கச்சிக்கு இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால நான் கோவப்பட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போலாம்னு தான் இருந்தேன். ஆனா என் மாமியாருக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறக்கூடாதுன்னு தான் நான் இங்கேயே இருக்கேன்.
chinna ponnu, நான் சொல்ல வர்ற விஷயத்தை மட்டும் முழுசா கேளுடி.
நீங்க என்ன சொன்னாலும் நான் இனிமேல் கேட்கவே மாட்டேன்.
chinna ponnu, என்ன மன்னிச்சிருடி. என் தங்கச்சிய நம்ம வீட்டுக்கு ஏத்த வீட்டுல குடி வைக்கிறதுக்கு காரணமே என் மாப்பிள்ளை தான் டி.
என்னது, ரமேஷ் அண்ணனா?
ஆமாட்டி, என் மாப்பிள்ளை தான் டி காரணம்.